வணக்கம் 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 காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Shadow Fight 2 special edition. ஆமாம், இன்றைக்கி வந்து Shadow Fight 2 special edition தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ட்ரெய்லர் போட்டிருப்பேன். அதில் வந்து 26ஆம் தேதின்னு சொல்லி போட்டுட்டு இன்றைக்கி பார்த்தா கடைசியில் 31ஆம் தேதி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி தான் உட்காந்து ரெக்கார்டே பண்ணுறேன்னா அப்போ இன்னும் இது எவ்வளோ லேட்டாக வரும்னு எனக்கே தெரியல. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா, இந்த ஸ்பெஷல் எடிஷனில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒருத்தரோட கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் தான் சென்சே. சென்சேயோட ஸ்டோரி இதில் பார்க்க போகிறோம். சென்சே சின்ன வயசில் என்ன பண்ணார், அவரோட ஃபைட்லாம் எப்படி இருந்துச்சு, அவர் என்ன பாட்டியோட இடுப்பை பிடிச்சி கிள்னார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இந்த ஃபஸ்ட் எபிசோடில் வந்து சென்சேயோட ஸ்டோரியை ஆட போகிறது கிடையாது. லின்ஸ் அவனை மட்டும்தான் இப்போதைக்கு தோற்கடிக்க போகிறேன். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. நான் இப்போ வந்து இன்னொரு சேனல் வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னடா இன்னும் ஃபஸ்ட்டு சேனல்லேயே நீ ஒழுங்காக ஒன்றும் பண்ணல, அதுக்கிடையில் நீ ரெண்டாவது சேனல் வேறு ஆரம்பிக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், ஏன்னா இந்த சேனல் ஆல்ரெடி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. இது இனிமேல் பிக்கப் ஆகுமான்னு தெரில. அதனால என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, இன்னொரு சேனல் ஆரம்பித்து அந்த சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டு அதை ஃபேமஸ் ஆக்கி அந்த ஃபேமஸ் ஆகின சேனலை வச்சு இதை ஃபேமஸ் ஆக்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் இந்த கெஞ்சியோட ஃபைட்லாம் ஒன்றும் அவ்வளோ முக்கியம் கிடையாது. இது ஒரு பேசிக்கான கண்ட்ரோல் சொல்லித்தர ஃபைட் தான். அதனால் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போவும் கொஞ்சம் பேசிக்கான இந்த வெப்பன்ஸ் வாங்குறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் சொல்லி தந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மெயினான விஷயம்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ தான் மெயினான விஷயமே ஆரம்பிக்குது. அதாவது இப்போ லிங்க்ஸ் வந்து என்ன சொல்லிட்டுருக்காங்கன்னா, நீ எல்லாம் ஒரு புழு கூட கிடையாது, என்னாலாம் உன் கூட ஃபைட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, என்னோடய வீக்கஸ்ட்டு சோல்ஜரே உன்னெல்லாம் டிஃபீட் பண்ணிடுவாங்கிற மாதிரி நம்மளை கலாய்ச்சி பேசிக்கிட்டு இருக்கான். அதான் அவனுக்கு தெரியாது என்னென்னா, இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் நான் அவனை போட்டு தள்ள போகிறேன். ஷென்லாம் அவ்வளோ முக்கியமான ஃபைட்டர் கூட கிடையாது. அதனால் அவனை இவ்வளோ அவங்க ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவனை ஈஸியாக அடித்து காலி பண்ணிட்டு நம்ம தூக்கி போட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலி நான் இந்த ஃபைட்டையும் ஸ்கிப் பண்ணிடுவேன் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்போ ஃபஸ்ட்டு பாஸ் டிஃபீட் பண்ணியாச்சு. இப்போ என்ன சொல்கிறான், நான் இந்த அசசன்ஸோட லீடர், நான் என் கூடலாம் ஃபைட் பண்ணேன், நீ ஒரு 4 பேரையாவது தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான். சரி, இவனை முடிச்சு கட்டிடலாம் சீக்கிரம். ஏய் மே, எப்படி இருக்க? ஓகே, இப்போ இவளை வந்து நம்ம இது எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன், அதாவது கூட கூப்பிட்டுக்கணும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இவளை வந்து இப்போ இப்போதைக்கு நம்மளோட அட்வைசராக சூஸ் பண்ணியாச்சு. இவ இனிமேல் நம்மளுக்கு டோர்னமெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றிலாம் சொல்லுவான்னு நினைக்கிறேன். நீலாம் ஒரு பூச்சி கூட கிடையாது, உன்னெல்லாம் நான் ஈஸியாக நசுக்கி போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனை எப்படி நம்ம நசுக்கி போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது? ஓகே, ஆரம்பிச்சிடலாம் ஃபைட்டை. இப்போ பையன் எடுத்தோடனே நான் தான் அடிச்சுக்கிறேன். என்ன குதிச்சிக்கிட்டே இருக்கான், குதிச்சிக்கிட்டே இருக்கான். ஒரு 2 பேர் இருந்தால் கூட ஏதாவது பேசிகிட்டு இருந்திருக்கலாம். இந்த கேமுக்கு யாரையும் கூப்பிட்டு வச்சு பேசவும் முடியாது. சரி, நம்ம வேறு எதாவது பற்றி பேசுவோமா பேசாமல்? ஏன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. இந்த கேமை நீங்கள் ஆல்ரெடி நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் இது வந்து அவ்வளோ புதுசாலாம் இருக்க போகிறது இல்லை. அதனால் நம்ம வேறு ஏதாவது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பற்றி பேசலாம். இப்போ ரீசெண்டாக ஏதாவது இஷ்யூ போயிட்டுருக்கா? இந்த வீக், இந்த மாதம் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா ஏதாவது பெருசாக? இப்போ ரீசெண்டாக இருக்கிற இஷ்யூன்னா கிப்லி இஷ்யூ சொல்லலாமா? கிப்லி ஒரு நல்ல இஷ்யூ. ஆனால் கிப்லி வந்து இது வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு ஒரு இஷ்யூவாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னும் புதுசு புதுசாக வேறு ஏதாவது ஸ்டைல். ஏன்னா அது இப்போ ஒரு ஸ்டைல்னு இல்லை, அது நினச்சிச்சின்னா என்ன ஸ்டைலில் வேணால் அதை காப்பி பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு அது கிப்லி வந்து ஃபேமஸாக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணிட்டுருக்கானுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போர் அடிச்சிடும். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஸ்டைல் யூஸ் பண்ணுவானுங்க, அதுவும் போர் அடிச்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே போர் அடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவானுங்கன்னு எனக்கு தெரியல. இவனுங்க ஏதோ ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருக்கானுங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா போக போக என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா, இதுவே பண்ணிடுது, அப்புறம் நம்ம எதுக்கு அப்படிங்கிற மாதிரி புதுசாக நிறைய பேர் ஆர்ட் எதுவுமே பண்ண மாட்டாங்க. சில பேர் பண்ணுவாங்க, ஆனால் நிறைய பேர் அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறத வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போது இவனுங்க இதை வந்து நிறுத்திட்டானுங்கன்னு வைங்களேன், ஐஏ வந்து ஃபுல்லாகவே நம்ம ஆல்ரெடி பண்ண விஷயத்தை எடுத்து அதோட ஸ்டைலை வச்சு தான் இன்னொன்று புதுசாக அது க்ரியேட் பண்ணுது. புதுசாக க்ரியேட் பண்ணுதுன்னு இல்லை, கொடுக்குறத மாடிஃபை பண்ணி கொடுக்குது. ஆனால் இவங்க வந்து புதுசாக நம்ம எதுவுமே இப்போ க்ரியேட் பண்ணுறதே நிறுத்திட்டோன்னு வைங்களேன், அதுக்கும் எதுவும் கிடைக்காது. இது வந்து ரெண்டு பேருக்குமே நான் ஒரு பிளாக் லேஷாக தான் பார்க்குறேன். ஸோ ஏஐ எப்படி நிறைய பேருக்கு இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இப்போ வந்து கிப்லி மேலே வந்து இத்தனை வருஷம் நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த ட்ரெண்ட் வந்தோடனே அது ரொம்ப ஃபேமஸ் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டையும் அது மாதிரி ஏதாவது நல்ல விஷயமும் பண்ணுது. அதே சமயத்தில் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ப்ராப்ளமும் இருக்குது அப்படிங்கிறத நினச்சா தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அதே மாதிரி இப்போ என்னன்னா, இப்போ வந்து மியாசாக்கி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது 2016 அப்போவே சொல்லிட்டாரு, and insult to life itself அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றியும் யோசிக்கணும் இல்லையா அவங்க சைடில் இருந்தும். ஏன்னா அவங்களாம் ஆர்டிஸ்ட், அவங்களுக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா it's emotion அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவரோட ஆர்ட் எல்லாத்தையுமே அவர் ஒரு எமோஷனாக தான் பார்க்குறாரு. ஏன்னா ஒவ்வொரு ஆர்ட்டுமே அவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு நார்மலான ஆளாலாம் வரைய முடியாது. அங்கே உட்காந்து வரைகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அது ஏதோ ஒரு வகையில் வந்து ஸ்பெஷலாக கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஆனால் அந்த ஸ்பெஷல் கனெக்ஷன்லாம் ஏஐக்கு கிடையாது. அதை பண்ணுற நிறைய பேருக்கு இங்கே கிடையாது. அவங்க ஏதோ சும்மா ட்ரெண்ட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அது எத்தனை பேர் ஒழுங்காக இருக்குது நல்லா இருக்குன்னு நினச்சி பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. எல்லோரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கானுங்க. இது வரைக்கும் நான் பெருசாக பண்ணதில்லை. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் மூவிஸ் பார்த்துருக்காங்கங்கிறதுனால எனக்கு புரியுது அவங்க ஏன் அதை பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் நிறைய பேருக்கு மூவிஸ் அந்த மாதிரி மூவிஸ் இருக்கிறதே தெரியாது. அதுதான் இங்கே இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு விஷயந்தான் என்னன்னா, நீங்கள் வந்து பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகச்சுலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு புது விஷயம் உங்களுக்கு தெரிய வரச்சுலையோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அங்கே பின்னாடி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இங்கே நிறைய பேர் அதெல்லாம் பண்ணணுன்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு மாதிரி தான் போயிட்டுருக்கு இந்த உலகமே, ஒரு மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி நம்ம ஏதோ பேசிக்கிட்டே இருந்தோம், பார்த்தா இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட 2 ஃபைட்டும் முடிச்சிட்டேன், அவ்வளோதான் இந்த ஃபைட்டும். அப்புறம் ஃபைனலாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஏஐ அனுப்புறதுல ஃபோட்டோஸ் அனுப்புறது சரி, பட் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நார்மலாக நீங்கள் போஸ்ட் பண்ண போகிறீங்க அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணுறது ஓகே தான். ஏன்னா அது வந்து ப்ரைவசியை வந்து ரொம்ப ப்ரீச் பண்ணுது. அது வந்து நம்மளாக ஃபோட்டோஸை கொடுத்து இந்த என்னோடய இன்ஃபர்மேஷன் எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அதுக்கு உண்மையை சொன்னால் அது ஒரு இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி தான். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கொடுங்க. இது வரைக்கும் ஃபைட்ஸ் ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக போகல, ரெண்டுமே ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி இன்றைக்கி வந்து லிங்க்ஸை வந்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் ஆக்சுவலி. ஆனால் இந்த கேமை நான் ஆடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இவனுங்க எல்லாரையும் தோற்கடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. நான் ஒரு 4-5 தடவை செத்து வர போயிருக்கேன். ஸ்பெஷல் எடிஷன் இருக்கிறதுனால அந்த டைம் லிமிட் இல்லாததுனால கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. உங்களுக்கு ஸ்பெஷல் எடிஷன் வேணும் அப்படின்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளுக்கு இல்லை, இன்னும் ரொம்ப நாளுக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்க போகிறது வந்து ஐபிஎல். ஐபிஎல் வந்து பிரச்சனைன்னு நான் சொல்ல வரல, பட் அதனால ஈவன் இந்த ஃபேன்ஸ்னால நிறைய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வரேன். ஐபிஎல் எனக்கும் ஐபிஎல் பிடிக்கும், நானும் பார்ப்பேன். சிஎஸ்கே மேட்ச் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். They are not performing well, அதுதான் உண்மை. அதை சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்களோன்னு பயமாகவும் இருக்குது. சீரியஸாக சொல்லணுன்னா இந்த தடவை ஆர்சிபி வந்து they performing really good. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு அது பார்க்கல ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. 2016 நினைக்கிறேன் அவங்க அந்த மாதிரி ரொம்ப ஃபைனல்ஸ்லாம் வந்தது. அந்த மாதிரி இந்த தடவையும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஃபைனல்ஸில் அவங்க இந்த தடவை கப்படிக்க கூட வாய்ப்பு இருக்குது. இனிமேல் ஆர்சிபியை கலாய்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுல கொஞ்சம் மன வருத்தமாகவும் இருக்குது. ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட் சஞ்சய் வந்து ஆர்சிபி டீமை பற்றி நான் இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. என் ஃப்ரெண்ட் சஞ்சய் வந்து அதை பற்றி இன்னும் நல்லா பேசுவான். அவன்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ரெக்கார்ட் கேட்குறேன் அந்த இதை பற்றி. அவன் அனுப்பிச்சி விட்டான்னா நான் கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணுறேன்.
சஞ்சய் வந்து உண்மையிலேயே ரொம்பவே பெரிய ஆர்சிபி ஃபேன். ஆர்சிபி ஃபேனுங்கிறத விட விராத்தோட ஃபேன். அதனால் அவனுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய இன்னும் என்னை விட நிறைய இன்னும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். டேண்டி தான் வந்து கொஞ்சம் லிங்க்ஸுக்கு ரொம்பவே லாயலாக இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான், ஒரு அடியல் மாதிரி. அவனையும் இப்போ அடித்து காலி பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக இருக்கிற ஒரே பாஸ் வந்து லிங்க்ஸ் மட்டும்தான். இவனை தான் கொஞ்சம் பார்த்தாலே பயமாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலாம் ஆடத்தில் இவனை ஒரு தடவை கூட தோக்கடிச்சது கிடையாது. ஒன் which skill ஏதோ வளர்றான். முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் முடிக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணலாம். அப்புறம் எதில் விட்டேன்?
IPL வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வருஷம் கப்பு ஆர்சிபிக்கு தான். ஈசால கப்பு நமதே, நமக்கு தான் கப்பு. ஏன்னா இந்த வருஷம் டீம் அவ்வளோ பேலன்ஸ்டாக இருக்குங்க, பர்ஃபெக்டான டீம், எல்லா பொசிஷனுக்கும் கரெக்டான பிளேயர்ஸ் இருக்குது. இத்தனை வருஷத்தில் அவங்க பண்ணாத ஒரு விஷயத்தை இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க தான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்பயுமே டீம்னு எடுத்தால் இத்தனை வருஷமாக பேட்டிங் தான் ஹையஸ்ட் பவர் ஹவுஸாக இருந்திருக்கு. ஆனால் இந்த வருஷம் பவுலிங்கும் கன்சர்ன்ட்டாக எடுத்து பர்ஃபெக்டான டீமை எடுத்திருக்காங்க. ஜாஸ் ஹேசல்வுட்டு, புவி, அப்புறம் சுயாஷ் சர்மா, இந்த மாதிரி குருணால் பாண்டியா, லேன் லிவிங்ஸ்டன் நல்ல ஆல்ரவுண்டரு. பர்ஃபெக்டான பவுலிங் டீம் சைடும் இந்த வாட்டி இருக்குது. பேட்டிங்கும் இருக்குது, பவுலிங்கும் இருக்குது. ஸோ இந்த வருஷம் ஜெயிக்கிறதுக்கான ஹையஸ்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் இப்போ ஹேசல்வுட் இருக்கிற ஃபார்முக்கெலாம் வேற மாதிரி தலைவன் 48 பால் தான் போட்டிருக்காப்புல, அதிலே 31 டாட் பால். அது இந்த IPL இந்த இப்போ கேம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு. ஈஸியாக 280 286ன்னு அடிச்சிட்டு இருக்கானுங்க. அந்த டைமில் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் 48 பால் 31 டாட் பால்னால் சத்தியமாக வேறு லெவல் ஃபார்மில் இருக்காப்புல ஹேசல்வுட்னா. இது போக புவி வேறு ஒரு கம்பேக் கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு நம்புகிறேன். போன மேட்ச்லேயும் பர்ஃபெக்டாக ஒரு விக்கெட்னா எடுத்தார் தலைவன், கரெக்டாக அவனும் லைனுக்கு வந்துட்டு இருக்காப்புல. அப்புறம் சுயாஷ் சர்மா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ரன் அங்கங்கே லீக் பண்ணாலும் நல்ல கான்ட்ரிபியூஷன் அவர்கிட்ட வருங்க. ஏன்னா நல்ல ஒரு டேலண்டடான ஒரு பவுலர் தான். இதுக்கு முன்னாடி கேகேஆரில் பார்த்துருக்கோம் நிறையா வாட்டி அவர் பவுலிங் போட்டும். அப்புறம் டீம்லேயும் ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது கிளியராக நான் ஃபஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தேன். ஏன்னா ஒரு கேட்ச் எல்லாம் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் அதே விக்கெட் திருப்பியும் ஹேசல்வுட் எடுப்பாப்புல. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் எல்லாம் சுயாஷ் சர்மா தான் போய் சப்போர்ட் பண்ணாங்க, நீ கேட்ச் விட்டாலும் பரவாயில்லன்ட்டு. ஸோ அதிலே தெரியுது டீமும் நல்ல ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட் இருக்குது டீம்லேயும். அப்புறம் எனக்கு பர்சனலாக நான் சின்ன வயசுலேருந்து, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் விராட் கோலி ஃபேன் தான். நான் பார்த்து வளர்ந்தது எல்லாம் ஃபுல்லாக விராட் வச்சு. நான் இதுக்கே நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கும்போது தோனி அப்போனா பீக்கில் இருந்தார். ஆஸ்திரேலியா சீரீஸில் 2013 நினைக்கிறேன், ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு ஒரு செலிப்ரேஷன் ஒன்று பண்ணுவார். அதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டில் பார்த்த ஒரு மொமெண்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் கிரிக்கெட்டும் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. எனக்கு பர்சனலாக அப்போ இதுக்கே அந்த டைம்லனா தோனினா செம ஃபேமஸ்டாக இருந்தார். ஏன்னா அப்போ தான் வந்து வேர்ல்ட் கப்லாம் ஜெயிச்சிருப்பாரு, நல்ல கேப்டனாக இருந்தார். கண்டிப்பாக ஆப்வியஸ்லி நல்ல கேப்டன் இல்லைன்னு நான் சொல்ல. அந்த டைமில் ஒரு பீக்கில் இருக்கும்போதே எனக்கு பிடிச்சது வந்து கோலி தான். அதனால் எப்பயுமே கோலி ஃபார் எவர். அவர் சப்போர்ட் இருக்குது, எவ்வளோ ட்ரோல் வந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் அடிக்கலானாலும் பரவாயில்ல. ஆனால் இதுக்கு நடுவில் நான் ஃபேன்ஸுக்கு நடுவில் இல்லை ஃப்ரான்ச்சைஸுக்கு நடுவில் நான் எந்த ஒரு இதையும் ஸ்டாப் பண்ணுவேன், மீன் எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் உருவாக்க விரும்பல. ஏன்னா எனக்கு கோலி பிடிச்சி நான் சப்போர்ட் பண்ணுறேன். நிறைய சிஎஸ்கே ஃபேனுக்கு தோனி பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க. அது அதோடு இருக்கட்டும், அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான லிமிட்டோடு இருக்கணும். லிமிட்டை தாண்டும் போது அது பிரச்சனை.
அது தேவையில்லாம நிறைய டாக்ஸிக் ஃபேன்ஸும் இருக்காங்க தான், இல்லைன்னா சொல்லலை. அதெல்லாம் கண்டுக்கிட்டு அதை சீரியஸாக எடுக்காமல் மூவ் ஆன் பண்ணுறது தான் நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா IPLன்றது எல்லா ஸ்டேட்டு எல்லா யங்ஸ்டர்ஸை ஒன்றா குரூப் அண்ட் பண்ணி நிறைய நிறையா யங்ஸ்டர்ஸை எமர்ஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த டோர்னமெண்ட்டே நடக்குது. இதுக்கு நடுவில் தேவையில்லாத இந்த டாக்ஸிக் ஃபேன்ஸால் நம்ம சேர்றதுக்கு பதிலாக பிரிஞ்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்களே எடுத்தீங்கன்னா என் கிளாஸில் வெறும் 3 பேர் தான் RCB fan, மீதி எல்லாம் CSK. இது IPLன்றது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பார்க்குது. ஆனால் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த ரீசெண்ட் டைம்ஸில் ரீசெண்ட் இயர்ஸ் நிறைய வாட்டி நான் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் கிளாஸே செம்மையாக மார்க் பண்ணும் RCBன்னு. ஏன்னா ஒரே ரீசன் RCB. ஏன்டா பிடிக்கலன்னு கேட்டாலும் அதுக்கு ரீசன் கிடையாது. பிடிக்கலனா ஏதாவது ஒரு ரீசன் இருந்தால் பரவாயில்ல, பிடிக்காமலே நிறைய பேர் வெறுப்பானுங்க. அது வேண்டாம், ஒரு லிமிட்டோட இருங்க. எல்லாருக்கும் பிடிச்சதுனால தான் சப்போர்ட் பண்ணுறோம். அதோட அந்த மாதிரி IPL பார்த்தா நல்லது எனக்கு தெரிஞ்சு. இந்த வருஷம் யார் வேணால் கப் அடிக்கிறோம் பரவாயில்ல, பட் உங்களுக்கு பிடிச்ச டீமை சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் ஒரு லிமிட்டோடு இருக்கட்டும். அதை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் பர்சனலாக நிறையா பார்த்துருக்கேன், நிறைய பேர் கலாய்ச்சிருக்கானுங்க. இப்போ கூட நேற்று முந்தா நேற்று கூட நான் நிறைய பேர் கலாய்ச்சானுங்க. இந்த சீசன் வரும்போது நான் சப்போர்ட் பண்ணேன், ஸ்டோரி நான் போட்டேன், அந்த ஸ்டோரிக்கு ரிப்ளை நிறையா லாலிபாப்பு இத்தனை வருஷம் எதுவும் பண்ணல, இந்த வருஷம் மட்டும் அடிப்பீங்களா அப்படி இப்படின்ட்டு. பட் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சப்போர்ட் பண்ணுவேன், கடைசி வரைக்கும் பண்ணுவேன். எனக்கு கோலி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் பார்த்து வளர்ந்தது அவரை வச்சு தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டீம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நான் வேண்டான்னு சொல்ல. நடுவில் எந்த பிரச்சனையும் பர்சனலாக எதுவும் வர வேண்டாம், அவ்வளோதான். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்க மேட்ச், அதுக்கு தான் IPL நடத்துறது.
இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக IPL tax and Ghibli டாக்ஸாக போயிடுச்சு. உண்மையாக சொல்லணும்னா கேமோட அதுதான் இப்போ ரொம்ப சீரியஸாக போயிட்டு பேசிகிட்டு இருந்திருப்போம். ஆக்சுவலி இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஷேடோ ஃபைட்டை போட்டு அந்த மாதிரி அந்த மாதத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசலான் இருக்கேன் நான். ஏன்னா ஷேடோ ஃபைட் ஒவ்வொரு லெவலும் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் ஆயிரும். அதனால கரெக்டாக டைமிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கீழே சொல்லுங்கள். எப்படியோ ஃபைனலாக வந்து லிங்க்ஸ் தோக்கடிச்சாச்சு. இது என்ன இப்படி நடந்துருச்சு, இந்த மாதிரி நடக்கக்கூடாது இந்த சீல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டுருக்கான். ஃபைன் you have வான் இந்த வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். ஆமாம், கொடுத்துட்டான். இதே மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? 7 பேர் இருக்காங்களா? 7 பேரோட சீலையும் கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். 7 பேர், 6 பேரோட சீல் கலெக்ட் பண்ணணும். 7வது வந்து டைட்டன் பாஸ், அவனை வந்து கடைசியில் அடித்து கொலை பண்ணணும். ஸோ இப்போதைக்கு என்ன சொல்கிறாரு மாஸ்டர்? இனிமேல் நெக்ஸ்ட்டு டவுனுக்கு போய் நெக்ஸ்ட்டு வந்து ஹெர்மெட் இருப்பான்னு நினைக்கிறேன். ஹெர்மெட்டை வந்து இப்போ தோக்கடிக்கணும். அது வந்து ஒரு தலைவலி பிடிச்ச வேலை. மே அவள் ஏதோ சொல்கிறா. சீக்ரெட் பாத் இதுதான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கான இது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஹெர்மிட்டோட அடியாளுங்கெல்லாம் செமையாக இருப்பானுங்க. ஏன்னா அவனுங்க பேரே அடமொழியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பானுங்க. அதனால் சீக்கிரமாக அவனுங்களை வந்து நம்ம மீட் பண்ணி அவனுங்க ஒவ்வொருத்தரும் அடித்து காலி பண்ணுறோம் அடுத்த எபிசோடில். அதனால்.
Hasta la vista, மாமே.